சிஸ்டர், நான் செங்கல்பட்டுல இருந்து வரேன். என் பேர் கோபாலன். நான் ஃபாதர் சாலமனை பார்க்கணும். நோட்டில் கணக்கு வழக்குகளை எழுதி கொண்டிருந்த சிஸ்டர் மரியா அவரை ஏறிட்டு பார்த்தாள். என்ன விஷயமா பார்க்கணும்னு சொன்னா நல்லது. தப்பா நினைக்காதீங்க சிஸ்டர், அதை நான் ஃபாதர் கிட்ட மட்டும்தான் பேச நினைக்கிறேன். Sorry, this is my duty. விஷயம் தெரியாம ஃபாதரை சந்திக்க பர்மிஷன் தர எனக்கு உரிமை இல்லை. ப்ளீஸ் சிஸ்டர் என்று கெஞ்சலாக கெஞ்சலாக கோபாலன் அவர் இந்த பத்து வருடத்தில் ரொம்பவும் மாறிவிட்டிருந்தார். உடல் தளர்ந்து முதுமையை ஆக்கிமிர்த்து கண்களில் நிரந்தர சோகம் குடிமாத்து அடிப்பட்ட வலி குரலில் வெளிப்பட கோபாலன் வெகுவாக மாறிவிட்டிருந்தார். என் விருப்பத்துக்கே உங்கள் விருப்பத்துக்கோ நடைமுறைகளை மாற்ற முடியாது சார். ஃபாதர் பிரேயர் மீட்டிங்ல இருக்கார். என்ன காரணங்க காரணத்துக்கு பார்க்கணும்னு சொன்னா நல்லது. என் மகளை பார்க்கணும் சிஸ்டர். மகளா? சிஸ்டர் கண்கள் விரிய பார்த்தாள். ஆமா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் மகளை இங்க விட்டுட்டு போனேன். அவளை கூட்டிட்டு போக வந்திருக்கேன். அவரையே ஆச்சரியமா பார்த்தபடி இன்டர்காமில் யாருமோ ஃபாதர் பிரேயர் முடிஞ்சது வந்துட்டாரா என்று விசாரித்துக் கொண்டிருந்தாள். புஷ்பா காத்திருப்பாள் என ரேகாவை அழைத்து வாருங்கள் என்று செய்த பாவத்திற்கு என் குழந்தையின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதால் போகிறேன். இடத்தில் புண்ணியமடை புண்ணியமாவது கிடைக்கும் என்று வாய் ஓயாமல் புலம்பிக் கொண்டிருந்தாள். கோபாலனை போன்று புஷ்பாவும் மாறிவிட்டிருந்தாள். தனக்கென்று குழந்தைகள் பிறந்து ரேகா மீது வெறுப்பை வாரி இறைத்து அனாதை ஆசிரமத்தில் சேர்த்த பிறகுதான் புஷ்பாவிற்கு நல்ல உறவாக வந்த தன் இரட்டை குழந்தைகள் ஊரை மிஞ்சும்படி சிறப்பாகவே வளர்த்தாள். ஆனால் அவர்களுக்கு ஒன்பது வயதான போது ஊரில் தாக்கிய காலரா நோய் குழந்தையை தாக்கியது. இரண்டே நாளில் ஒருவர் பின் ஒருவராக இரட்டையை இறந்து போயினர். இருந்து போயினர் பெற்றோர்கள். ஒன்பது வருடம் வரை வைத்து விளையாடவா ஆண்டவன் பதினைந்து வருடமாய் காக்க வைத்தான். கொடுப்பது போல கொடுத்து பிடுங்கிக் கொள்வதற்கு பெறாமலேயே இருந்திருக்கலாமே. அழுது புலம்பி தவித்தால் ரணம் ஆறவில்லை. அது அதனால் வரை சிந்தனை தொட ரேகாவின் நினைவு அதிகமாக வாட்டியது. அவளை பெற்றவர்கள் வந்து கேட்டபோது மனுஷத்தன்மை இல்லாமல் குழந்தை பெற்றவர்களை சேர்க்காமல் சுயநலத்துக்காக அவள் காலராவில் இறந்துவிட்டாள் என்று கூசாமல் பொய் சொன்னோமே, அதற்காக எப்படி தண்டி தண்டித்து விட்டாயே கடவுளே. ரேகாவை அநாத ஆசிரமத்தில் சேர்க்க எப்படி மனசு வந்தது? பெற்றோர் வசதியாக வாழ அவள் எங்கோ அனாதையாக வளர எல்லாற்றுக்கும் நான் தானே காரணம். எனக்கு ரேகா வேண்டும், என் மகள் வேண்டும் என்று ரேகா எனக்கு சொந்தமானவள், அவளை எப்படியாவது அழைத்து கொண்டு வாருங்கள், இல்லாவிட்டால் என்னை உயிரோடாக பார்க்க முடியாது முடிவாய் கூறிவிட்டாள் புஷ்பா.
சார், ஃபாதர் உங்களை வர சொல்றார். ரிசீவரை வைத்த மரியா சிஸ்டர் அவரிடம் சொன்னாள். Thanks sister. ரிசப்ஷனுக்கு அடுத்த நாலாவது அறை போய் பாருங்க. தளர்ந்த நடையுடன் ஃபாதர் சாலமானை எதிர்போய் நின்றார் கோபாலன். வணக்கம் ஃபாதர். வணக்கம், உட்காருங்கள். சார், என் பேர் கோபாலன். உங்களை பத்து வருடத்துக்கு முன்பு சந்தித்திருக்கிறேன். அப்படியா? நினைக்கவில்லையே. கூர்ந்து பார்த்தார். ரேகா என்கின்ற பத்து வயது பெண்ணை விட்டு சென்றேனே. ஓ, ரோட்டில் கிடந்த குழந்தையை எடுத்து வளர்த்தவர். கோபாலன் உடைந்து போனார். நான் பொய் சொல்லிவிட்டேன் ஃபாதர். ரேகா ரோட்டில் கிடந்த குழந்தை இல்ல, சட்டப்பூர்வமாய் தத்தி எடுத்து வளர்த்த குழந்தை. நடந்தவைகளை இரட்டை குழந்தை இறந்தது வரை எல்லாவற்றையும் சொன்னார். சாலமன் வாயடைத்து போனார். எவ்வளவு பெரிய தவறினை இழைத்து விட்டீர்கள் கோபாலன். இங்குள்ள ஆயிரம் விதயங்களும் நான் அனாதைகள் என்கின்ற வேதனையும் அம்மா அப்பாவால் தூக்கி எறியப்பட்டோமே என்கின்ற துயரமாகத்தான் துயர் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் உங்கள் கடமையிலிருந்து தவறி இருந்தாலும் பெற்றெடுத்தவர் வந்து குழந்தையை கேட்டபோது உண்மையை கூறியிருக்கலாம். ரேகா அனாதை என்ற அடமொழியிலிருந்து விடுபட்டு வளர்ந்திருப்பாள். ஐயா, நான் பாவியாகி விட்டேன். எங்கள் பாவங்கள் கரைய வேண்டும். ரேகா வராவிட்டால் என் மனைவி உயிரோடு காண முடியாது. என் மகள் வேண்டும். அவளுக்கு அவளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் செய்து அவளை சிறப்பாய் சிறப்பாய் வாழ்க்கையை ஆசைப்படுகிறேன். ரேகாவை எங்களிடம் ஒப்படைத்து விடுங்கள் பிளீஸ். கண்ணீர் விட்டு கதறினார். ஃபாதர் பெருமூச்சு விட்டார். நீங்களோ நானோ நினைத்தால் கூட ரேகாவை உங்களுடன் அனுப்ப முடியாது. ஏன் ஃபாதர்? தீயை தொட்டது போல திடுக்கிட்டார் சாலமன். சுருக்கமாய் சொன்னார். அப்படியானால் ரேகா இங்கு இல்லையா? குரலில் ஏமாற்றம். இல்லை, அவளை வேலைக்கு சேர்த்த தொழிலதிபரின் அட்ரஸாக கிடைக்குமா ஃபாதர்? நிச்சயமாக என்றபடி ஏகாம்பரத்தின் முகவரியை டைரியில் இருந்து எழுதி கொடுத்தார். ரொம்ப நன்றி ஃபாதர் என்று நிம்மதியுடன் கோபாலன் அர அரவிந்த் சுபித்ராவின் திருமணத்தையொட்டி வீட்டில் வேலை செய்யும் பணியாளர்கள் அத்தனை பேருக்கும் புத்தாடை வழங்கப்பட்டன. ரேகாவிற்கு ஸ்பெஷலான பட்டுப்புடவை வாங்கி இருந்தாள் அம்பிகா. ரேகா, சொல்லுங்கம்மா. இப்படி வா. வந்தாள். அட்டை பெட்டியின் பட்டுப்புடவையை நீட்டினாள். அம்மா, இது பிரமிப்பாய் கேட்டாள். உனக்குத்தான் பிடி. மகிழ்ச்சியில் நெஞ்சம் விம்ப வாங்கி கொண்டால் கண்களில் கலங்கியது. அடடா, என்ன ரேகா இது? இந்த வீட்டை பொறுத்தவரை சுபத்ராவை போல நீயும் என் மகள் போலதான் என்றார் ஏகாம்பரம். உங்கள் அன்புக்கு ரொம்ப நன்றி சார். மேரேஜ் இன்விடேஷன் எல்லாம் வந்துவிட்டது. சுபியை நான் கூப்பிட்டேன் கூப்பிட்டேன்னு சொல்லுமா? சரி சார் என்று கூறிவிட்டு மாடிப்படி ஏறினாள் ரேகா. அரவிந்தின் போட்டோவையே பார்த்தபடி இதயத்தில் நிரப்பிக் கொண்டிருந்த சுபத்ரா கதவு தட்டும் சத்தம் கேட்டு எரிச்சலுடன் நிமிர்ந்தாள். ரேகா, என்ன?
சார் உங்களை கூப்பிடுறார், வர்றேன்னு சொல்லு. என்ன நின்னுட்டு இருக்க, வர்றேன்னு சொல்லு போ. இல்ல இப்ப உங்க முகத்துல தனி அழகு தெரியுது. ஏன் இவ்வளவு நாளா அந்த அழகு தெரியலையா? ஐஸ் வைக்கிறியா? சேச்சே, கல்யாணம் ஆனதும் அது மனசு மனசுக்கு பிடிச்சவரோட கல்யாணத்தை தனி கலை வந்து வந்துட்டா அத சொன்னேன். அதுக்கு முன்னாடி எத்தனை கல்யாணம் பண்ணிருக்க, அனுபவம் பேசுதோ? கிண்டலாய் கேட்டாள் சுபத்ரா. என்றாலும் அவள் மேல் கோபமோ வருத்தமோ ஏற்படவில்லை ரேகாவிற்கு. உங்க முகத்தை கண்ணாடியில பார்த்தா உண்மை உங்களுக்கே புரியும். வருங்கால கணவர் இங்கே பலமுறை வந்து ஒரு முறை கூட நான் பார்த்ததில்லை. பார்க்கணும்னு ஆவலா இருக்கேன். போட்டோ இருந்தா காட்டுங்களேன். இதோ இது கூட அவளோட போட்டோ தான். ஆனா உனக்கு காட்ட இஷ்டம் இல்ல. கல்யாணத்தன்னைக்கு பாத்துக்கோ. இப்படியெல்லாம் பேசி என்ன மயக்கலான்னு பாக்குறாயா? அதெல்லாம் என்கிட்ட நடக்காது. ரேகாவிற்கு அந்த வார்த்தைகள் ஊசியாய் மனதை துளைத்தாலும் சிரித்தபடி கீழிறங்கி வந்தாள். சற்று நேரம் கழித்து சுபித்ரா கீழிறங்கி வந்தாள். வாமா கல்யாண பொண்ணு, கிண்டல் செய்தாள். போங்க நீ, ஏமா என் பொண்ணை எப்ப பார்த்தாலும் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்க? செல்லமாய் கோபித்தாள் அம்பிகா. எத்தனை நாளைக்கு பண்ண போகிறேன் அத்தை? இன்னும் பத்து நாள் கல்யாணம் பண்ணிக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு போக போறா. சுபத்ரா வெக்கத்துடன் தலையை கவிழ்ந்தாள். என் பொண்ணு வெக்கப்பட்டு இப்பதான் முதல் முதல்ல பார்க்கிறேன் என்றார் ஏகாம்பரம். ஆளுக்காளு ஏங்க பொண்ணை கிண்டல் பண்றீங்க? இன்விடேஷன் அவகிட்ட காட்டிட்டு பிடிச்சிருக்கான்னு சொல்லட்டும். இந்தாம்மா, இதுல எந்த மாடல் பிடிச்சிருக்குன்னு சொல்லு. நம்ம செலக்ட் பண்ற மாடல் சம்மந்தி வீட்லயே பிடிச்சிருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டா இன்னைக்கே பிரஸ்ல தெரியப்படுத்திடலாம். அப்பா கொடுத்த இன்விடேஷன் மாடல்களை இவள் கல்யாணத்துக்காக ஏற்கனவே அச்சிடப்பட்டிருந்த மாதிரிகளை பார்த்து இரண்டு மாடல்களை செலக்ட் பண்ணி கொடுத்தாள். இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு, அதையே தான் நீயும் செலக்ட் பண்ணிருக்க. அப்புறம் அம்பிகா, இந்த இன்விடேஷனை சம்மந்தி வீட்டுல காட்டி ஏதாவது பேரு விடுபட்டு போயிருக்கான்னு கேட்கணும். கடைசி நேரத்துல தாய்மாமன் பேர் போடல, பாட்டனார் பேர் போடலன்னு சம்மந்தி சண்டை வந்துடக்கூடாது பாரு. இத நீ சம்மந்தி வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போய் காட்டிட்டு வந்துட்டேன். அடிக்கடி நம்ம சம்மந்தி வீட்டுக்கு போறது சரியா வராது. தவிர நானும் கனகாவும் தினேஷும் பட்டுப்புடவை எடுக்கிறதுக்கு காஞ்சிபுரம் போக போகிறோம். நீங்களும் போக முடியாது. பேசாம ரேகா கிட்ட கொடுத்து அனுப்புனா என்ன என்றாள் அம்பிகா. அதுவும் சரிதான், ரேகா கிட்டேயே கொடுத்து அனுப்பு, நம்ம கார்லயே அனுப்பு. அடுத்த ஐந்தாவது நிமிடம் ரேகா இன்விடேஷனோடு புறப்பட்டாள். அப்போதுதான் அந்த மாதிரி இன்விடேஷனை பார்த்தாள். மணமகள் சுபத்ரா, மணமகள் அரவிந்த் என்றிருந்தது. அவன் பெயரும் அரவிந்த் தானே? அரவிந்த் அவள் உதடு முணுமுணுத்தது. எட்டாத நிலவுக்கு கொட்டாவி விடாதே ரேகா, உன் நிலையை அடிக்கடி மறந்துடாதே. உன் வேலை என்னவோ அதை மட்டும் செய். மனசாட்சி இடியுடைத்தது. ரேகா மனதிற்குள் பிரேயர் பண்ண ஆரம்பித்தாள். மனம் அமைதி அடைந்தது. கார் அரவிந்தின் வீட்டு வாசலில் முன் நின்றது. சத்தம் கேட்டு வெளியே வந்தவள் வடிவுக்கரசி, அம்மா என் பெயர் ரேகா. நான் ஏகாம்பரம் சார் வீட்டுல வேலை செய்யறேன். சார் இந்த இன்விடேஷன் எல்லாம் கொடுத்து அனுப்புனாங்க. தெரியும், நீ இங்க வரப்போறத சம்பந்தியம்மா போன் பண்ணி சொல்லிட்டாங்க. எப்படி இருக்கா என் மருமக பொண்ணு? இன்விடேஷனை பார்த்தபடி கேட்டாள். ரொம்ப நல்லா இருக்காங்கம்மா. உட்காருமா ரேகா. காமாட்சி ஒரு காப்பி கொண்டு வா என்றவள் இன்டர்காமில் மாடியிலிருந்து மகனை தொடர்பு கொண்டாள். அரவிந்த் கொஞ்சம் கீழே வாயே. ஏமா சுபி வீட்டுல இருந்து இன்விடேஷன் வந்திருக்கு, உனக்கு பிடிச்சிருக்கான்னு வந்து பாரு. அதெல்லாம் நீயே பார்த்து முடிவு பண்ணிக்கமா. ம், நீ முடிவு பண்ணா சீக்கிரம் கீழே வா. ரிசீவரை வைத்து விட்டாள். காமாட்சி தந்த காப்பியை வாங்கி குடித்துக் கொண்டிருந்தவள் படிகள் இறங்கிக் கொண்டிருந்த அரவிந்தை பார்த்து அதிர்ச்சியுடன் இருக்கையை விட்டு எழுந்தாள் ரேகா. அரவிந்தும் இவளை பார்த்து விட்டான். தன் வீட்டிலே அவனை எதிர்பார்க்காத அரவிந்த் பரபரப்புடன் அவள் எதிரில் வந்து நின்றான். என்ன அரவிந்த் அப்படி பாக்குற? இந்த பொண்ணு பேரு ரேகா, சுபியோட வீட்டுல வேலை செய்யற. இன்விடேஷன் கொடுத்து இருக்காங்க, இந்தப்பா. அரவிந்த் ரேகாவின் முகத்தில் இருந்து கண்களை எடுக்கவே இல்லை. ரேகா சுபி சொன்ன ரேகா நீ தானா? கை கொட்டும் தூரத்தில் வச்சுக்கிட்டு உன்னை ஊரெல்லாம் தேடினேன் ரேகா. என்ன கொடுமை இது! இப்படிப்பட்ட சூழ்நிலையில உன்னை நான் சந்திக்கணும். என் மனசுல நீ இருக்கிறது உனக்கு நல்லாவே தெரியும். உன் மனசுல நான் இருக்கேன்னு எனக்கும் நல்லாவே தெரியும். அரவிந்த் என்னடா என்னென்னமோ பேசுற? வடிவு பயந்தாள். அவன் காதில் வாங்கி கொள்ளவே இல்லை. ரேகா எதிர்பார்க்காத ஒரு தருணத்தில் அவள் கையை பற்றி கொண்டான். ரேகா, எனக்கு நீ வேணும். என் மனசுக்குள்ள நீ தான் நிறைஞ்சிருக்க. சுபி மேல எனக்கு கொஞ்சமும் காதல் இல்ல. பெரியவங்க பிடிவாதமா நடத்த போகிற கல்யாணம் இது. நீ ஒரு வார்த்தை சொல்லு, இப்பவே நான் கல்யாணம் கல்யாணம் நடக்கும். விடுங்க, கையை விடுங்க பதறினாள் ரேகா. அவன் அன்பில் கரைந்தாள். இவனுக்கு என் மீது இவ்வளவு காதலா? வடிவுக்கரசி கோபத்தில் எரிமலையானாள். ரேகாவை பிடித்து இழுத்து தள்ளிவிட்டாள். அரவிந்த், உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அம்மா, எனக்கு ரேகா வேணுமா? அவ ஒரு அனாதை, சுபி வீட்டுல வேலை செய்யறவ. பத்து நாள் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு கிறுக்கு பிடிச்சவ மாதிரி உளராதே. எனக்கு எந்த பைத்தியமோ அக்கறை இல்ல. போலித்தனமா என்னால சுபியோட வாழ்க்கை நடத்த முடியாதுமா. எனக்கு ரேகா வேணும். கல்யாணத்தை நிறுத்துங்க. நீங்க என்ன நிறுத்துறது? நானே நிறுத்துறேன். ஆத்திரத்தில் அவசரத்தில் என்ன பேசுவதென்று தெரியாமல் செய்வது என்று புரியாமல் சுபத்ரா வீட்டுக்கு போன் செய்தான். சுபத்ரா தான் போனை எடுத்தாள். அவள் ஹலோ சொல்வது முன் இவனே பேசிவிட்டான். ஹலோ, நான் அரவிந்த் பேசுறேன். இந்த கல்யாணத்துல எனக்கு இஷ்டம் இல்ல. கல்யாணத்தை நிறுத்திட சொல்லுங்க. பற்றென்று போனை வைத்து விட்டான்.
அது அரவிந்த் குரல் என்பதில் எவ்வளவு சந்தேகம் இல்லையோ. சுமித்ரா தலை கிறுகிறுத்தது. அரவிந்த், என்ன காரியம் பண்ற? அடி பாவி, எல்லாம் ஒன்னாலதான். எங்கேந்து வந்து தொலைஞ்ச? குடிய கெடுக்கிறதுக்குனே வந்தியா? போடி வெளியே இறைத்தாள் வடிவுக்கரசி. அடுத்தடுத்து நடந்த சம்பவங்கள் ஸ்தம்பித்து போயிருந்த ரேகா உடல் நடுங்கி அங்கிருந்து ஓடினாள். ரேகா, ரேகா, போகாத நில்லு கத்தினான் அரவிந்த். பின்னே ஓட முயன்றான். அரவிந்த், இதுக்கு மேல ஓ ஓ ஒரு அடி எடுத்து வச்சேன்னு என் கூட என் உயிரை பார்க்கவே மாட்ட. அம்மா போடா உள்ளே. துவண்டு போய் மாடி ஏறி போனான். அலறி அலறியது அலறி எடுத்தாள். ஹலோ ஹலோ, என்னாச்சு அங்க? குரல் ஒடுங்க கேட்டாள் அம்பிகா. ரேகா ஒரு அனாதைய அனுப்பிச்சிங்களே, அவள் எல்லாமே நாசமாச்சு என்றபடி நடந்தவைகளை சொல்ல ஆரம்பித்தாள். கேட்டுக்கொண்டிருந்த அம்பிகாவின் மனம் கொதித்தது. அடி பாவி, என்ன காரியம் பண்ண துணிஞ்சிட்ட? போனில் தூக்கு மாட்டிக் கொள்ள முயன்ற சுமித்ராவை கனகா பார்த்துவிட்டு அவரது தினேஷ் ஓடி போய் தங்கையை தாங்கிக் கொண்டு இன்னும் ஒரு வினாடியை தாமதித்திருந்தால் சுமித்ராவை உயிரோட பார்த்திருக்க முடியாது. அம்பிகா மகளை கட்டிக்கொண்டு அழுதாள். ஏமா, ஏற்கனவே ஒரு மகளை பிரிந்தேன், நீயும் என்னை விட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டியாமா? என்னால என்னால அரவிந்த் இல்லாம வாழ முடியாதுமா. கேவலம் ஒரு வேலைக்காரியிட நான் தோத்து தோத்துட்டேனம்மா. அம்மாவிடம் மடியில் முகம் புதைத்து கதறினாள். நான் அப்பவே சொன்னேன், கேட்டீங்களா? அவ சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறவ, நமக்கு தெரியாம அரவிந்த வளைச்சு போட்டுட்டா. ஆசைப்படுறதுக்கு ஒரு அளவு அளவு இருக்கு அத்தை, அதுல நீங்க அவளுக்கு அதிகமாவே இடம் கொடுத்துட்டீங்க. அம்பிகா இறங்கி போனாள். தினேஷ் விக்கித்து போனான். விஷயம் கேள்விப்பட்டு ஓடி வந்த ஏகாம்பரம் பதறி போனாள். இம்மூவரின் கோபமும் ஒரு ஒரு சேர ரேகாவின் மீது பாய்ந்தது. அதே நேரம் ரேகா வந்து சேர்ந்தாள். நடந்துவிட்ட எதிர்பாராத சம்பவங்களை உடம்பெங்கும் நடுக்கம் பரவியது. நடந்த சம்பவங்கள் எனக்கும் எந்த விதத்தில் சம்பந்தமில்லை என்பதை வலியுறுத்தி சொல்லிவிடும் அவசரத்தோடு வந்தவளை அம்பிகாவின் குரல் தடுத்தது. அங்கேயே நில்லு. அம்மா, சீ, உன் வாயால என்ன அம்மான்னு சொல்லாதே. அதுக்கு என் நீ அதுக்குத்தான் பெருசா நாமம் போட்டுட்டியே. என் பொண்ணோட வாழ்க்கையில விளையாண்டிட்டியே சண்டாளி. உன்னை மகளா நினைச்சு பாசம் காட்டினேன், வேஷம் போட்டு நடிச்சிட்டியே. எங்க வீட்டு உப்ப எங்க கன்னத்திலேயே அரைஞ்சிட்டியே. அப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா, உங்க வாயால என்னை திட்டாதீங்கம்மா, தாங்க முடியல துடித்தாள் ரேகா. அனாதை இல்லங்கள்ல வாரி வாரி கொடுக்கிறவன் நான். ஏன் ஏன் தெரியுமா? அந்த புண்ணியம் என் பிள்ளைங்களுக்கு போய் சேரணும்னு தான். ஃபாதர் சொன்ன ஒரே காரணத்துக்காக உனக்கு என் வீட்டுல வேலை கொடுத்தேன், இடமும் கொடுத்தேன். உன் மூலமா ஒரு பெரிய பாவத்தை வர வச்சுட்டேன். புத்திய காண்பிச்சிட்டியே. எத்தனை நாள் குளி எத்தனை நாள் குளிப்பாட்டி சீராக்கினாலும் நாய் நாய் தானே நிரூபிச்சிட்டியே. உன் உடம்புல ஓடுறது நல்ல ரத்தமாயிருந்தா உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செஞ்சிருக்க மாட்டேன். அன்னமிட்ட வீட்டுல கண்ணை வச்சிருக்க வச்சுக்க மாட்ட. உன்னை நம்பி உள்ள சேர்த்ததுக்கு எவ்வளவு பெரிய தப்பு இப்ப புரிஞ்சு போச்சு. போடி வெளியே. ஏகாம்பரத்தின் உடல் ஆத்திரத்தில் நடுங்கியது. சார், அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டாதீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி நான் இல்ல. நடந்தது என்னங்கிறத சொல் சொல்றதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க பிளீஸ். கை கூப்பி கதறினாள். நடந்தது என்னங்கிறத என்ன தெரியும், அத உன் வாயால வேற தெரிஞ்சுக்கணுமா? உன்னை பத்தி என் பொண்டாட்டி சொல்லும் போதெல்லாம் நம் நம்பவே உனக்காக அவகிட்ட சண்டை போட்டேன். ஏன் தெரியுமா? சுபத்ரா மாதிரி உன்னையும் தங்கச்சியா நினைச்சேன். அதனாலதான் அவளுக்கு பார்த்த மாப்பிள்ளைய தட்டி பறிச்சிட்டியா? எங்க சுபத்ரா உனக்கு என்ன துரோகம் பண்ணுனா? அவ அரவிந்த் மேல எந்த அளவு உயிரை வச்சிருக்கான்னு தெரியுமா? எல்லோரும் தெரிஞ்சதும் ஒன்னும் தெரியாத பூனை மாதிரி நடிச்சிட்டியே. நீ பண்ண துரோகத்தை சுபத்ரா தூக்குல தொங்கிட்டா. நல்ல வேளை கடைசி நேரத்துல காப்பாத்திட்டோம். இதுக்கெல்லாம் காரணம் யார்? நீ. தினேஷ் சுட்ட விரல் நீட்டி காட்டினார். இல்ல, இல்லவே இல்ல, நான் இல்ல. கத்தினால், கதறினாள். தனக்கு பேச ஒரு நிமிடம் தரமாட்டார்களா என்று தவித்தாள். தன்னை திட்ட கூட பாதிக்கவில்லை. சுபித்ரா தற்கொலை முயன்றாள் என்ற செய்தியும் அதற்கு நான் தான் காரணம் என்று அவர்கள் உறுதியாய் நம்பிவிட்டதும் விட்டதும் தான் அவள் உயிரை பிடித்து உலுக்கியது. நான் நம்பிக்கை துரோகி அல்ல, நன்றி கெட்டவள் அல்ல, கேடு கெட்ட நாயும் அல்ல. இதையெல்லாம் சொல்ல ஒரே ஒரு நிமிடம் அவகாசம் தரமாட்டார்களா?